Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தில் கொடுக்க வேண்டிய விவரங்கள் குறித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார். அதன்படி அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாட்டில் தற்போது வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், வீடு வீடாக சென்று கணக்கீட்டு படிவங்களை அனைத்து வாக்காளர்களுக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை நிரப்புவதற்கு வசதியாக இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர வாக்காளர் பட்டியலை இணையத்தில் தேட வசதி செய்யப்பட்டு உள்ளதாகவும் கூறப்பட்டது. தேர்தல் ஆணைய இணையத்தில் வாக்காளர் அடையாள அட்டையின் எண்ணை பயன்படுத்தி விவரங்களை தேடிக் கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டது. கடந்த தீவிர திருத்த பட்டியலில் கேட்கப்பட்ட விவரங்களின்படி வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும் என்றும், கூடுதலாக பிறந்த தேதி, ஆதார் எண், செல்போன் எண், தந்தை அல்லது கணவரின் வாக்காளர் அடையாள அட்டை என ஆகியவற்றின் வாக்காளர்கள் குறிப்பிட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. வாக்காளர் கணக்கீட்டு படிவம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது நான்கு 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 ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும், மேலும் எழும் சந்தேகங்களுக்கு வாக்குச்சாவடி நிலை அலுவலரையும் தொடர்பு கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.